Second promo இந்நேரம் பார்த்துருப்பீங்க மக்களே. பயங்கரமான ஒரு ப்ரமோ தான் ரிலீஸ் ஆயிருக்கு. கோவா கேங்க்கு இன்றைக்கி பெரிய ரோஸ்ட் இருக்குது, செம்மையான ரோஸ்ட்டு. விஜய் சேதுபதி சார் எப்போவும் கேட்குற மாதிரி கொஞ்சம் சாஃப்ட் டோன்லலாம் கேட்கல, அவர் வந்து கொஞ்சம் ஹார்ஷ் டோனில் தான் கேட்டிருக்காரு. செம்மையாக ரோஸ்ட் பண்ணி விட்டுருக்காரு. ஏன் டாஸ்க்கை ஸ்பாயில் பண்ணீங்க? நீங்கள் கேங்காக விளையாடுறது ஓகே, பட் நீங்கள் அடுத்தவங்க டாஸ்க்கே ஸ்பாயில் பண்ணி விட்டீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அண்ட் ஆல்சோ ரஞ்சித் சாருக்கு கிடைக்க வேண்டிய நியாயம் கிடச்சிருக்கு. அவர் இப்படி விளையாடலைன்னா அவர் எப்படி விளையாடணும்னு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லி போட்டு வெளுத்து வாங்கியிருக்காரு விஜய் சேதுபதி சார். அதுக்கப்புறமா இவ்வளோ ரோஸ்ட்டுக்கு அப்புறமா என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரெண்டு பேர்த்தையும் சேவ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இப்போதைய எவிக்ஷன் அப்டேட் வந்து ஆர்ஜே ஆனந்தி அண்ட் சாச்சனா இவங்க ரெண்டு பேர் தான் எலிமினேட் ஆயிருக்காங்க. ஸோ சாச்சனா எவிக்டட். இனிமேல் முத்துக்குமரனோட கேம் பிளே டோட்டலாக சேஞ்ச் ஆகும். அவர் கொஞ்சம் ஒரு ஒன் வீக் டல்லாக இருப்பார். ஏன்னா அவர் வந்து என்னதான் இருந்தாலும் ஒரு சிஸ்டருங்கிற ஒரு பாண்டு க்ரியேட் பண்ணியிருக்காரு. ஸோ ஒரு ஒன் வீக் டெஃபினட்டாக டல்லாக தான் இருப்பார். பட் அவங்க போனதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு திரும்பி எந்திரிச்சு வருவார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எந்திரிச்சு நிற்பாருன்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் முத்துக்குமரனுக்கு எந்த பாண்டிங்கும் இருக்காது. சாச்சனா எலிமினேட் ஆகிட்டா ஒன்லி தீபக் கிட்ட மட்டும்தான் கொஞ்சம் பாண்டிங் இருக்குது. ஸோ அவங்கள இது பண்ணாமல் அவர் பாட்டுக்கு அடித்து இறங்கி விளையாடுவார் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் கைஸ்.